Hello friends, welcome to Saridha's vlog. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அடுப்பு கூட இதுக்கு தேவையில்லை, அவல் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். சரி வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்துட்டு அவல் எடுத்துக்கோங்க. நான் பேப்பர் அவல் தான் எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த அவல் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு தேங்காய் திருவுனது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் இருந்தால் வெல்லம் எடுத்துக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த அவலை வந்துட்டு தண்ணி போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது இந்த நம்ம இந்த அவலை வந்துட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னாலே போதும், உங்களுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்லேயே போதும். உங்களுக்கு லைட்டாக வாஷ் பண்ணோன்னே அது நல்லா ஊறிடும். அவ்வளோதான். நான் இப்போ இதை வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு தேங்காய், நம்ம திருவுன தேங்காவை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெல்லம் சேர்த்து மூணுத்தையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணாலே இந்த ரெசிபி வந்துட்டு முடிஞ்சிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமே செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹெல்த்தியான ஒன்றாவும் இருக்கும். இதில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒன்று. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.